ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற அபிராமி அந்தாதி பாடலானது பதினாறாவது பாடல். கிளியே அப்படின்னார். ஏற்கனவே சொன்னேன், கிளிங்கிறது எல்லா விதமான தன்மையையும் குறிக்கும்னு. இந்த இடத்துல மந்திரத்தையே குறிக்கும். கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே. அதாவது இந்த கிளிங்கிறத இந்த இடத்துல மந்திரமாக நாம் எடுத்துக்கணும். அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே வருது. அப்படி சொல்லிகிட்டே வந்தால் என்ன ஆகும்? மந்திரத்தினுடைய பிரயோஜனம் சொல்கிறார். கிளியே கிளைஞர் மனத்தே, அந்த மந்திரத்தை சொல்பவர்களுடைய உள்ளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் ஏற்படும். அந்த மந்திரம் வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. அது வந்து ஒரு உணவு மாதிரி ஆரோக்கியத்தை தரும், விஷம் மாதிரி வேகமாக வேலை செய்யும். விஷம் வந்து உள்ளுக்குள்ளே போயிடுத்துன்னா அதனுடைய தன்மையை முழுக்க அது பரவ விடும். அது புரிஞ்சுக்கிறதுக்காக விஷம்னு சொன்னோம். மந்திரம்னா விஷம்னு புரிஞ்சிக்கக்கூடாது எல்லாரும். அது விரைவாக வேலை செய்யும், உள்ளத்தை மெதுவாக மாற்றும். அந்த மாதிரி இந்த கிளிங்கிறது இந்த இடத்துல மந்திரத்தை சூட்டு சொல்லால கிளின்னு சொன்னார். சில இடங்களில் மயில்னு சொல்லுவார். கோல இயல கோல இயல் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடைன்னு சொல்லுவார். இப்படியே ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மந்திரங்களை சொல்லுகிற பொழுது ஒரு சூட்டாக, அதாவது பிறர் புரிந்து கொள்ளும் வகையிலே இல்லாமல் அதை பயின்றவர்கள் பழக்கத்தில் உள்ளவர்களுக்கு மாத்திரம் பயன்படுத்துகிற மொழியாக குழுவுக்குறின்னு சொல்லுவாள். அவளுக்கு ஒண்டியும் அது புரியும், மற்றவாளுக்கு அது ஒரு வேறு பொருள். அந்த மாதிரி கிளிங்கிறது இந்த இடத்துல மந்திரம். அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்கிறதுனால மனத்தே கிடந்து, அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்கிறதுனால கிளர்ந்து ஒளிரும் ஒளியே, தொடர்ந்து சொல்கிறதுனால மீண்டும் மீண்டும் அதையே சொல்லுகிறேன், தொடர்ந்து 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 அப்படி சொல்லிகிட்டே இருந்தால் என்ன ஆகும்னா இந்த உள்ளத்துக்குள்ளே ஒரு ஒளி வரும்.
நம்ம தேசத்துக்கு பாரத தேசம்னு பேர். கோயில்களில் சங்கல்பம் பண்ணும்போது பாரத வருஷே பரதக்கண்டேன்னு சங்கல்பம் பண்ணுவோம். பாரத வருஷம் பாரத நாடுன்னு சொல்கிறோம். இந்த பாரத நாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பாரதே பிரம்மணி ரதாகா ஆசக்தாகா பாரதாகான்னு சொல்கிறார். பாதி பாசனேன்னு தாது, அதாவது சூரியனை குறிக்கும். ஒளிகளுக்கு முதலிடம், உலகுக்கு ஒரே ஒளி. அவள்லாம் சூரியன்லாம் ஒரே ஒளி, அந்த ஒளியை மறைக்கவோ ஒழிக்கவோ முடியாது. அந்த மாதிரி சந்திரன் இருந்தால் கூட அடுத்த நட்சத்திரங்கள்லாம் தெரியும். அக்னிங்கிறது மிகச்சின்னதாக போயிடும். ஆனால் சூரியன் ஒரே ஒளி இல்லை. அந்த மாதிரி பாதிபா ஒளி பொருந்திய பாதையில், உள்ளொளி பாதையில், உள்ளொளி. இப்போ நம்ம வெளியில் பார்க்குறது வெளியில் பார்க்குற சூரியன், அது மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு சூரியன் இருக்குங்கிறார். அதுவும் ஒளி ஒளிரக்கூடிய பொருள். அதை மாணிக்க வாசகர் சொல்லுவார், தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் அப்படின்னு. இந்த இடத்துல அந்த மந்திரமானது ஒரு ஒளியாக தோன்றும். அந்த ஒளி வந்து வர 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 பெருசாகிட்டே போகும் இந்த மந்திர ஜபம் பண்ணினா. அதனால தான் சொல்கிறார், அப்படி பெருசாக ஆக ஆக என்ன ஆகும்னா மனதனுடைய தன்மைகளெல்லாம், தீய தன்மைகளெல்லாம் நம்மை விட்டு அது விளக்கும். நன்மைகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வல்லமை அது தானாகவே கொடுக்கும். மனது தன் வயப்படும். மந்திரங்கள் சொன்னால் மனது நாம் சொல்கிறத கேட்கும். இந்த மனது இருக்கே, அது மோசமான முதலாளி, அருமையான தொழிலாளி. மன ஏவ மனுஷ்யானாம் காரணம் பந்த மோக்ஷயா. நாம் வந்து சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கும் பிறவியில் வந்து துன்பப்படுறதுக்கும் மோட்சத்துக்கு போகிறதுக்கும் காரணமாக இருக்கிறது எதுன்னா, எது அளவுகோல் அப்படின்னா மனம்தான். இந்த மனம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் கீழே போய் சிக்கலில் மாட்டின்றோம். இந்த மனம் சரியாக இருக்கிறது, அதை நாம் பயன்படுத்தி மிக உயர்ந்த இறைவனுடைய திருப்பாதங்களை நாம் அடைவோம். வள்ளுவன் ரொம்ப அழகாக சொல்லுவான், மனத்தின் கண் மாசு இளநாதல் அனைத்து அரண் ஆகு உல நீர பிற. இரண் இரண்டு வகையாலையும் அந்த ஒரு குறளை வலியுறுத்தியிருப்பார், அறத்தை வலியுறுத்தியிருப்பார். இதை விட ஒரு பேரை அறமே இல்லைங்கிற மாதிரி, எல்லா அறமும் அது உள்ளே இருக்குங்கிற மாதிரி. அதனால் மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே, அந்த ஒளியாக அம்பாளை சொல்கிறார்.
அந்த ஒளி பொருந்திய பாதையில்தான் ஞானிகள் இருக்கா. அந்த ஒளியை காண்கிறவர்களைத்தான் ரிஷிகள் என்று சொல்லுகிறார்கள். அந்த உள்நோக்கிய பாதையிலே தன்னுடைய நடத்தைகளை ஒழுக்கத்தை அமைத்து கொண்டவர்களே பாரத நாட்டிலே பாரத வருஷம் அப்படின்னு அந்த நாட்டுக்கே பேர் சொல்கிறா. அதனால் அப்படிப்பட்ட அந்த ஒரு ஒளி, அந்த ஒளி வந்து என்னது? அறிவோடு கூடியது, உணர்வோடு கூடியது. நாம் ஏற்றுற மாதிரி விளக்கு மாதிரி நினச்சிக்க கூடாது. விளக்கு சுடக்கூடியது தான், வெளிச்சத்தை தான் தெரியும். அறிவு கிடையாது, உணர்வு கிடையாது. ஆனால் இங்கே உள்ளுக்குள்ள மந்திரத்தினால ஏற்படக்கூடிய இதயத்து உள்ளே ஏற்படுகிற கிளர்ந்து ஒளிர்கின்ற அந்த ஒளி இருக்கிறதே, அந்த ஒளி உணர்வு உடையது. அதை நாம் பார்க்கலாம். அது உணர்வு இருக்குது, அதுக்கு அறிவு இருக்குது, அதுக்கு செயல் இருக்குது. மனதை வயப்படுத்துகிற செயலை உடையது. இறைவனோடு உணர்வை நமக்கு ஊட்டுவிப்பது, பாவங்களை அழித்துவிடும் தன்மை வாய்ந்தது, மிகச்சிறப்பான ஒளி. அப்படிப்பட்ட ஒளியாக அம்பாள் இருக்கா. அது மந்திரம் சொல்றதுனால இதயத்து உள்ளே இருக்கா. மனத்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கு இடமே. அந்த ஒளி எங்கே இருக்குன்னா உள்ள உள்ளத்துக்குள்ளே இருக்குது, இங்கே இருக்குன்னார். அப்படி அந்த ஒளிரும் ஒளிக்கு இடமேன்னார். இப்போ இந்த ஏன் ஒளின்னு சொன்னார்னா, ஜோதி வந்து சார்ந்து இருக்கும். ஒரு அகல் சா அகல் இருந்தால் அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றினா இருக்கும். ஒரு நெருப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஏதோ விறகுக்கட்டையை சார்ந்துன்னு இருக்க மாதிரி இந்த ஒளி எதை சார்ந்து இருக்கிறதுன்னா இந்த இடத்த சார்ந்து இருக்குது. இந்த இடத்துக்கு பேர் என்னென்னா ஒளிரும் ஒளிக்கு இடமேன்னார். இந்த இடம்னா க்ஷேத்திரம்னு அர்த்தம். க்ஷேத்திரம்னா உடம்புக்கு பேர், க்ஷேத்திரம்னா கோயிலுக்கு பேர், க்ஷேத்திரம்னா இடுகாட்டுக்கு பேர், க்ஷேத்திரம்னா ஆன்ம விடுதலைக்கு பயன்படுத்துகிற இடத்துக்கு பேர். இவ்வளவு பொருள் இருக்குது க்ஷேத்திரம்ங்கிற ஒரு சொல்லுக்குள்ள. அதை தான் இங்கே என்ன சொன்னார்னா ஒளிரும் ஒளிக்கு இடமேன்னார். அந்த ஒளி வந்து இதயத்து உள்ளே இருக்குது. அந்த ஒளிரும் ஒளிக்கு இடமாக இருப்பது எதுன்னா இந்த உடம்பு. இந்த உடம்புக்குள்ளே அது தோன்றும்னு சொல்கிறார். இது மாதிரி ஒரு தியான முறை இருக்குது. தியான தியாத்ரு தேய ரூபாயி நமஹ லலிதா சகஸ்ரநாமம். நம்ம வந்து ரொம்ப அம்பாளை தேடிண்டு எண்ணெய் வாங்க முடியல, திரி வாங்க முடியல, தீப்பெட்டி வாங்க முடியல, வேளா வேலைக்கு போக முடியல, முதுமையின் காரணமாக இயங்கி யாரையாவது பக்கத்தில் இருந்தால் தான் கோயிலுக்கே போகலாங்கிற நிலைமை இருந்தால் கூட அப்படிலாம் ஒன்றும் நம்மளை பார்த்து கடவுளை நினைக்கிறதுக்கு யாரும் முடியாதுன்னு சொல்லலை. அதனால் நினைத்தலை கொண்டது அறம். அதனால் நினைக்கிறது அந்த ஒளிரும் ஒளிக்கு இடமே. அப்படி மனதுக்குள்ள இறைவியை ஒரு ஒளியாக தியானம் பண்ணினால் அந்த இடம் ஒளிரும் ஒளிக்கு இடமே என்னில் ஒன்றுமில்லா வெளியே. அந்த ஒன்றுமில்லா வெளின்னு சொல்றார் பாருங்க. பரமே வியோமன்னு வேத பிரிவு சொல்லும். பரமே வியோமன், வியோமின் வியோமின்னு அப்படின்னு பதமந்திரம் சொல்லும். வெளி உள்ளுக்குள்ள அது என்னில் ஒன்றுமில்லா வெளினா எப்போ ஞானம் வரும் அப்படின்னா, அதாவது முழுவதுமாய் மனதுக்குள்ளே எண்ணங்களற்று சித்த விருத்திகள்லாம் குறைகிற பொழுது அந்த அந்த ஒளி தோன்றும், அந்த மந்திரம். அதுதான் எப்படி இருக்குன்னா இந்த வெளி எல்லாத்துக்கும் மூலமாக இருக்குது. வெளின்னா என்ன? வெளி முதற் பூதங்களாகி விரிந்த என் நம்மே. உள்ள ஒளியாக இருக்கிறவ வெளியில் எப்படி இருக்கான்னா, உள்ளே இந்த மாதிரி ஒளியாக இருக்கா, ஆனால் வெளியில் எப்படி இருக்கா அப்படின்னா பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம். வெளி முதற் பூதங்கள், வெளினா ஆகாசம், வெளி முதற் பூதங்களாகி விரிந்த அம்மே அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு என்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா, திருவானைக்கால தண்ணியாக இருக்கா அகிலாண்டேஸ்வரி, திருவண்ணாமலையில் ஜோதிஷ் நெருப்பாக இருக்கா உண்ணாமுலை அம்மை, திருக்காலத்தியில் காத்தா இருக்கா ஞானப்பிரசூனாம்பிகா, பிருத்திவி தலம் பூமியாக இருக்கா திருவாரூரில் கமலாம்பிகை. இப்போ ஆகாசம் அப்படின்னா ஆகாயத்தில் சிவகாம சுந்தரி சிதம்பரத்தில். இப்போ இந்த எல்லா பூதங்களாகவும் வெளியில் இந்த க்ஷேத்திரமாக இருக்கா. உள்ள ஒளி வடிவமாக இருக்கக்கூடிய இந்த அம்பாள் வெளியில் இவ்வளோ பெருசாக இருக்கா. விரிந்த அம்மே, இப்படியெல்லாம் விரிந்திருக்கக்கூடிய என் அம்மையே, என் அன்னையே. அலியேன் அப்படின்னா ரெண்டும் கெட்டான அர்த்தம். ஆணும் அல்லாமல் பெண்ணும் அல்லாமல் இருக்கின்ற நிலைக்கு அலின்னு பேர். அலின்னு அப்படின்னா என்ன? இந்த இடத்துல அறிவு, அந்த என்னுடைய அறிவு மிகுதியான அறிவும் இல்லை, குறைவான அறிவும் இல்லை. புறத்திலே சென்று அறிந்தால் மிகப்பெரிய விஞ்ஞானி, அகத்திலே சென்று அந்த உள் ஜோதியை பார்த்துட்டான்னு மிகப்பெரிய மெய்ஞானி. இரண்டிலும் உமையம்மை தான் இருக்கா. வெளியில் நீங்கள் பூமியை ஆராய்ச்சி பண்ணாலும், அந்த பஞ்சபூதத்தை ஆராய்ச்சி பண்ணாலும் அவள் தான் இருக்க போகிறா. உள்ளுக்குள்ளே அந்த உள் ஒளியை ஆராய்ச்சி பண்ணாலும் அவள் தான் இருக்க போகிறா. அலியேன் அறி, இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட என்னுடைய அறிவுக்கு எட்டாத பொருளாக இருக்கக்கூடிய நீ அறிவு அளவிற்கு அளவானது அதிசயமேன்னார். இப்படி என் கண் முன்னாடி ஒரு தோற்றமாக வந்து நீ நிற்கிறியே. அபிராமி பட்டர் இப்போ அந்த அந்த உரி மேலே நிற்கிறார். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாதது அவளுடைய உருவம். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி. அந்த மொழிக்கும் நினைவுக்கும் எட்டினால்தான் ஒரு பொருளை அறிவுக்கு உட்படுத்த முடியும். அப்படி அந்த அறிவை அந்த அறிவினாலே பற்ற முடியாது இருக்கக்கூடிய சுபாவத்தில் உள்ள அம்பாள் எனக்கு என் கண்ணுக்கு எதிர்த்த மாதிரி யாவரும் அறிவறியார் எமக்கெளியான்னு சொல்லுவான் மாணிக்க வாசகர். யாருக்குமே புரியாத விஷயம் எனக்கு புரியறது, யாருக்குமே வராதவ என் முன்னாடி நீ நிற்கிற அப்படிங்கிற மாதிரி இப்படி முன்னாடி நிற்கிறது என்னன்னா அறிவு அளவிற்கு அளவானது. அளவானதுன்னா குறுகி தோன்றியது, அதிசயமே அப்படின்னு வியப்பேன்னு சொன்னார். இந்த நேரத்தில் ஒரு என்ன எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது. என்னென்னா, இந்த அறிவு அப்படிங்கிறது மிக குறுகியது. ஆனால் அம்பாளுடைய கருணை எல்லாத்த விட மேலே. அவளாக தோன்றினா எல்லாம் வந்துடும். ஒரு உதாரணம் பாருங்க, ஊர் பக்கம்லாம் திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவாவா கடை போடுவாள். அந்த கடைக்குன்னு ஒரு கூட்டம் வரும். சாமியெல்லாம் பார்த்துட்டு அந்த கடையில் எல்லா பொருள்களையும் வாங்கிட்டு அப்படி வரத்துக்கு ஒரு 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 விதமான பண்பு அது. அப்படி ஊருக்குள்ளே திருவிழா நடத்தும்போது ஒரு பெரிய மாய வித்தக்காரன், கிழக்குத்தாடி, அந்த மாய வித்தைகளை செய்கின்றவன் வரான். வந்தவொடனே அம்பாள்கிட்ட சொல்கிறான், ரொம்ப நாள் ஆச்சு வித்தை போட்டு, நான் எல்லா வித்தையும் பண்ணுறேன், முதல் படியாக நான் உனக்கு ஒரு ஒரு ரூபா பணம் தரேன், முதல் காசு உனக்கு தரேன், முதல்ல யார் போட்டாலும் உனக்கு அந்த காசை தரேன். நல்லா புரிஞ்சுக்கணும், முதல்ல போட்ட அந்த காசை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், எனக்கு நல்ல ஒரு காசு வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் அம்பாளை. அதுமாதிரி நல்ல கூட்டம், அவனுடைய வித்தையை பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட கூட்டம். அந்த வித்தையை வந்து நிறையா காசு போட்டு எல்லாரும் பார்க்குறா. பார்த்து இப்போ வித்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு, கோயிலுக்கு ஏகப்பட்ட பேர் வந்துட்டு போயாச்சு. இப்போ என்னன்னா, இவனுக்கு இந்த காசை, முதல் காசை அம்பாளுக்கு கொடுக்கறதுல ஒரு சின்ன தயக்கம். என்னன்னா, ஆத்தா உன்னை பார்க்கறதுக்கு நிறையா பேர் வராங்க, நிறையா செலவு பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஒரு ஒரு கூத்தாடிக்கு, ஒரு விதைகளை செய்து பிழைக்கின்ற எங்களுக்கு இந்த கூட்டமன்றி வேறு ஒன்றுமே இல்லை. உனக்கு வேணா இது நான் கொடுக்குறேன்னு சொன்ன காசு ஒரு பெரிய காசாக இருக்கலாம், ஆனால் முதல்ல எனக்கு போட்ட காசு உனக்கு தான் நான் தரேன்னு சொல்லியிருந்தேன், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, நான் உங்கள்கிட்ட பொய் சொல்லலை. இருந்தாலும் எனக்கு என்ன அப்படின்னா, இந்த காசை கொடுக்கறதுக்கே எனக்கு மனசு இல்லை, உங்ககிட்ட நான் பொய் சொல்கிறதுக்கும் ஆசைப்படலை அப்படின்னு அவன் ஆலோசனை பண்ணினான். எப்படியாவது இந்த அம்பாளை எப்படி யோசிக்கணும் பாருங்க, எப்படியாவது இந்த அம்பாள்கிட்ட சொல்லி போடுறது, இதை சொல்லிட்டு இது எப்படி இந்த காசு நமக்கு இருக்கணும், அதே சமயத்தில் அவளுக்கு சொன்ன பிரார்த்தனையும் நிறைவேறணும், என்ன பண்ணலான்னு யோசித்தான். அதுக்கப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் கரெக்டாக அந்த கோயில் முன்னாடி போய் நின்றுண்டான். அம்பாள்கிட்ட சொல்கிறான், வாசலில் நின்றுண்டு, இந்த பார், எனக்கு பெரிய விஷயங்கள்லாம் எதுவும் தெரியாது, என்னுடைய தொழிலை வச்சு நான் காசு சம்பாதிச்சிருக்கேன், அந்த காசை நான் உனக்கு தரேன்னு சொன்னேன், இப்போ எனக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, ஏன்னா என்னுடைய வறுமை இன்றைக்கி தவிர எனக்கு இனிமேல் எப்படி திருவிழா வரும், எப்போ நான் வந்து இந்த சம்பாதிப்பேன்னு எனக்கு தெரியாது, அதனால் ஒரு விஷயம் பண்ணு, நான் உனக்கு வித்தை போடுறேன், வித்தை பண்ணி காமிக்கிறேன், நீ எனக்கு அந்த காசை போட்டதா நான் நினச்சிக்கிறேன், நான் கொடுக்க வேண்டிய பணம் தான் அது, ஆனால் நீ எனக்கு அந்த காசை என்ன பண்ணிடணும், போட்டதா நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு ஒப்பந்தத்துக்கு ஒரு மனசுக்குள்ளே தீர்மானம் பண்ணிட்டு எல்லாரும் அண்ணண்ட போனோன்னா அம்பாளுக்கு வித்தை காமிக்கிறான். யார் அந்த வித்தை காட்டுறவன்? எப்படிப்பட்ட அம்பாளுக்கு? ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாய் பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. கூட பிறந்தவனும் கட்டினவனும் தான் இந்த அபிராமியை புரிஞ்சுக்க முடியும். அவ்வளவு புத்திசாலி, அவ்வளவு மாயை, அவ்வளவு மாயைகளை செய்ய வல்லவள். அவளே மாயையினுடைய சொரூபம். சுத்த மாயைன்னு அம்பாளுக்கு பேர். சைவ சித்தாந்த சாஸ்திரம் சுத்த மாயைன்னு சொல்லும் அம்பாளை. அப்படி ஆயிரம் ஆயிரம் லீலா கிளுத்த பிரம்மாண்ட மண்டலாயை நமஹான்னா விளையாட்டாக படைப்பாளாம் இந்த உலகத்தை. அவளுக்கே நம்ம ஆள் வித்தை காமிக்கிறான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நான் பிரமாதமாக அப்படி நடப்பேன், அதை பாரு, நீ பார்த்துட்டே நீ போட்டதான் நினச்சிக்கோ. அந்த ஒரு எளிமை, அந்த ஒரு அன்பு, அந்த உள்ளார்ந்த அந்த ஒரு ஒரு தன்மை. கடவுள் என்பது ஒரு இருத்தல் இயல்பு. கடவுளை பற்றி உபதேசிப்பதனாலே எதையும் பெற்றுவிட முடியாது. கடவுள் ஒரு அனுபவம், ஒரு படிப்பல்ல. ஒரு சாஸ்திரத்தை படித்து முடிச்சுட்டு ஞானம் வந்துருமா அப்படின்லாம் யாரும் கேட்க முடியாது. கடவுள் ஒரு அனுபவம். கற்றவர் விழுங்கும் கற்பக கனியேன்னு சொல்கிறார். ஒரு பழம், அருந்துகிற பழம், உணவு, அது ஒரு ஆனந்தம். அப்படி ஒரு அந்த அனுபவம் அவனுக்கு அந்த மாய வித்தையை மிக தெளிவாக ஒரு ஒரு மணி நேரம் காட்டுறான். அப்படி காட்டுற போது நினச்சிக்கிறான், அம்பாளை ஏமாத்துற மாதிரி இருக்கு. பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, பதிலே பேசலை நீ, நான் இதுக்கு சும்மாவே இந்த ஒரு ரூபாயே போட்டிருக்கேன் போல இருக்கு, நான் முதல் காசே நான் உனக்கு போட்டிருக்கலாம். ஏன்னு கேட்டால் நானும் அரை மணி நேரமாக சொல்கிறேன், எல்லாம் கூட்டத்தில் இருக்கிறவாள்லாம் வந்து பிரமாதமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் நிறைய காசு போட்டால் காசெல்லாம் இருக்குது, நீ இப்படியே இருக்கியே, நான் இதுக்கு சிவனேன்னு ஒரு ரூபாயை கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிருக்கலாம் போல இருக்குது. வேர்க்க விறுவிறுக்க நான் மாட்டுக்கு அது உள்ளே குதித்து காட்டுறேன், ஒத்த இதில் நடந்து காட்டுறேன், கழுத்தை எடுத்து அறுத்துன்னு வெட்டி காட்டுறேன், இவ்வளோ விஷயம் பண்ணின்னு இருக்க, உனக்கு வந்து நீ பார்த்துட்டு ஒரு சந்தோஷம், ரைட்டு ஓகே, உனக்கு என்ன இந்த காசு தானே வேணும், அதுக்கானே நீ அப்படியே நான் எவ்வளோ காட்டினாலும் அப்படியே என்னமோ பார்க்காத மாதிரி அப்படியே சிவனேனே இருக்க.
அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். அவனுக்கு அவனுக்கு என்ன ஒரு ஒரு உள் உந்துதல்னா, நம்ம இந்த காசை கொடுக்கலன்னு சொன்னதுனால அம்பாளுக்கு கோபமோ, அதனால நல்லா இல்லைன்னு சொல்கிறாளோ, இல்லை நம்மளுடைய வித்தை ஒரு காலத்தில் நல்லா இல்லாத போச்சோ அப்படின்னு இந்த வித்தை வேண்டாம், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்படின்னா நாலு மணி நேரம் வித்தை காட்டி சம்பாதிச்சது நாலு மணி நேரம் சும்மாவே இருந்து அவனுக்கு காமிக்கிறான் இந்த வித்தையெல்லாம். அவனுக்கு அந்த வித்தை மேலே அப்படி ஒரு ஒரு மதிப்பு, அதை அவன் செய்கிறான், அதை அவருக்கு முயற்சி செய்கிறான், கஷ்டப்படுறான். அப்படி கஷ்டப்பட்டிருக்கிற அந்த வித்தையை காட்டி சௌக்கியமாக இல்லையே அப்படின்னு சொல்லலை. உடனே அம்பாள் சொன்னாலாம், பிரமாதமாக இருக்குன்னு கையை இப்படி தட்டினாலாம். அப்படி தட்டின உடனே அப்படியே அங்கே அந்த பொற்குவியல் அவள் வந்து விழுந்துதான். அதை மறுநாள் காலம்புற அந்த அந்த அம்பாளுக்கு கை ரெண்டும் சேர்ந்து இருந்துதான். எதற்கு சொல்லுகிறேன் அப்படின்னா, அழியேன் அறிவளவிற்கு அளவானது அதிசயமே. அவ எவ்வளவுதான் அறிவாக இருந்தாலும், எல்லாம் கடந்த பொருள், உலகெல்லாம் மிகுந்து இருந்தாலும், அப்படி முன்னாடி வந்து இந்த குழந்தைகள் சந்தோஷத்துக்காக இப்படி கையை தட்டுறா பாருங்கோ, அந்த ஆனந்தம் உலகத்தில் வரவே வராது.